அலைக்கும் வரஹ்மத்துல்லாஹி வபரகாத்துஹு. அல்ஹம்துலில்லாஹ். நம்முடைய கல்வி ஞானம் அதிகரிக்க, கல்வி ஞானம்னா இவ்வுலக கல்வியாக இருந்தாலும் சரி, மார்க்க கல்வியாக இருந்தாலும் சரி, இவ்வாறாக ஈருலக கல்வியிலையுமே அல்லாஹ் நமக்கு பரக்கச் செய்கிறான். அதே மாதிரி நம்முடைய ஞாபக சக்தி அதிகரிக்கிறதுக்கும் இந்த ரெண்டு துஆக்கள், அல்லாஹ் குர்ஆனில் சொல்லிக் கொடுக்குற ஒரு துஆ, நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் அதற்காக கற்றுக் கொடுக்குற ஒரு துஆ, இந்த ரெண்டு துஆவை மட்டும் வாழ்நாள் முழுக்க வளமையாக மனப்பாடம் செஞ்சு ஓதிட்டு வாங்க. இன்ஷா அல்லாஹ் கண்டிப்பாக கூடிய விரைவில் ஒரு மிகப்பெரிய மாற்றத்தை, முன்னேற்றத்தை நீங்கள் கவனிப்பீங்க இன்ஷா அல்லாஹ். இப்போ அந்த ரெண்டு துஆக்களை பார்க்கலாம். முதலாவது துஆ அல்லாஹ் குர்ஆனில் சொல்கிறான், பிரபல்யமான இலகுவான துஆ, ரப்பி ஜித்னி இல்மா. ரப்பி என் ரப்பே, ஜித்னி இசட் சவுண்டில் சொல்லணும், ஜித்னி எனக்கு அதிகப்படுத்துவாயாக, இல்மா கல்வி ஞானத்தை அதிகப்படுத்துவாயாக. ஆமீன். ரெண்டாவது துஆ நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் கற்றுக் கொடுக்குறாங்க, அல்லாஹும்ம இன்னி அஸ்அலுக இல்மன் நாஃபிஆ. அல்லாஹும்ம யா அல்லாஹ், இன்னி அஸ்அலுக நான் உன்னிடம் கேட்கின்றேன், இல்மன் நாஃபிஆ பிரயோஜனமான கல்வி ஞானத்தை உன்னிடம் கேட்கின்றேன். இந்த ரெண்டு துஆக்களை மட்டும் தொடர்ச்சியாக மனப்பாடம் பண்ணி ஓத ஆரம்பிங்க. எக்ஸாமுக்கு எக்ஸாம் எழுத போகிறீங்க, அதுக்கு முன்னாடி ஓதுங்க. ஒன்று பாடம் படிக்க போகிறீங்க, பாடத்துக்கு ப்ரிப்பேர் பண்ண போகிறீங்க, ஒரு லெசன் மனப்பாடம் பண்ண போகிறீங்க, அதுக்கு முன்னாடியெல்லாம் இந்த துஆக்களை ஓதிட்டு வாங்க. இன்ஷா அல்லாஹ் கூடிய விரைவில் மிகப்பெரிய மாற்றத்தை சந்திப்போம் இன்ஷா அல்லாஹ். வல்ல அல்லாஹ் நம்முடைய கல்வி ஞான பரக்கச் செய்வானாக. கற்ற கல்வியின்படி அமல் செய்து வாழும் பாக்கியத்தை வல்ல அல்லாஹ் உங்களுக்கும் எனக்கும் தருவானாக. ஆமீன். அஸ்ஸலாமு அலைக்கும் வரஹ்மத்துல்லாஹி வபரகாத்து. இஸ்லாம் சார்ந்த முஸ்லிம்கள் சம்பந்தப்பட்ட விஷயங்களை தினமும் தெரிந்து கொள்வதற்கு நம்ம சேனலை மறந்துடாமல் Subscribe செஞ்சு வச்சுக்கோங்க. மற்ற முஸ்லிம்களுக்கும் நம்ம சேனலை ஷேர் பண்ணுங்க. வல்ல அல்லாஹ் நம் அனைவரையும் கபூல் செய்வானாக. ஆமீன்.